அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, சித்திரை மாதம் இருபதாம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. நினைச்சதெல்லாம் நிறைவேறும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கும் இன்றைய நாள் பரபரப்பான நாளா இருக்குது, அதிர்ஷ்டகரமான நாளா இருக்குது. ரொம்ப வாரமா வாங்கணும்னு நினைச்சிருந்த பொருட்கள் எல்லாம் இன்றைய தினத்துல நீங்க வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பணவரவும் உண்டு, குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டு, பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமும் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதுவாக நீங்க ஆயிடுவீங்க. ஒரு வேலையை தொடங்கினாலும் கூட அந்த வேலையிலேயே நீங்க மூழ்கிடுவீங்க. முடிக்கும் வரைக்கும் அதே சிந்தனையோட இருந்து முடிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வீட்டை கொஞ்சம் பெருசுபடுத்துறது, விரிவுபடுத்துறது, அதற்கான முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு. நாலாவது வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக முடியுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பவர்கள், விளையாடிக்கொண்டே இருப்பவர்கள், குழந்தை மனதுடன் இருப்பவர்கள் எல்லாமே நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் நீங்க எடுப்பீங்க. அதே மாதிரி ஆளுமை தன்மை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதிகார பதவியில இருக்கிறவங்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால வீடு மனை வாங்குறது இன்னைக்கு நீங்க உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நல்ல இடங்கள் அமையும். அதுக்காக முன்பணமும் கொடுத்து அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். உணவு, துணி, கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிக லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. நெருங்கிய நண்பர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாகவும் மாறுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் எதுவும் தெரியாததை போல அமைதியாக இருந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் இருக்கு. சனி பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினத்துல இருந்து மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, எத்தனை வயதானாலும் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. குடுகுடுகுடுன்னு வேகமாக நடக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. மனசுக்குள்ளார ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம சிரிச்ச முகத்தோடு இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லது. வேலை சுமையும் கொஞ்சம் இருக்குங்க.
புனர்பூசம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். பூசம் நட்சத்திரத்துல நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல், சோர்வு, களைப்பெல்லாம் இருக்கும். முன் கோபமும் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில கேது உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆன்மீகத்துல இன்னைக்கு நாட்டம் அதிகரிக்கும். புது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கும். அஷ்டமத்து சனி விலகி இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு நீர்மோர் கொஞ்சம் அருந்திட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் சிலிர்த்து கொள்ளாமல் பெரிய பெரிய சம்பவங்கள், பெரிய பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இதுவும் கடந்து போகுங்கிற நம்பிக்கையோடு எதையும் எதிர்த்து போராடி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. வருமானத்துல மட்டும் ஒன்றும் மாற்றம் இல்லை. வசதி வாய்ப்புகளும் அப்படியே தான் இருக்குது. ஆனா செலவு மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. எப்படி நாம சமாளிக்க போறோமோன்னு தெரியலேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் வரும். குடும்ப செலவு, வரவு செலவு கணக்கு விஷயமா சில நேரங்கள்ல கேள்வி கணைகள் எழும்பும். கணக்கு கேட்டாலே எங்கேயுமே பிரச்சனை தானே. இன்னைக்கு குடும்பத்திலேயும் வரவு செலவு கணக்கு சிக்கல் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. எல்லா வகையிலுமே அவங்க ஆதரவாக இருப்பாங்க. பிள்ளைங்க ரொம்ப பொறுப்பாகவும் இன்றைய தினத்துல நடந்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லையேங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல பேர் இருக்குது. அதிகாரிகள் ஆதரவாக பேசுவாங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, எத்தனை தான் நாம பெருசா படிச்சிருந்தாலும் கூட, எத்தனை எத்தனையோ புத்தகங்களை படிச்சிருந்தாலும் கூட நம்மள சிலரை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஏமாறாமல் இருப்பது எப்படி அப்படின்னு யாருமே இது வரைக்கும் புத்தகம் எழுதினாக்காங்களா? இல்லை நம்ம கண்ணில் எதுவும் படலையா? அது மாதிரி ஏதாவது ஒரு புத்தகம் இருந்தால் வாங்கி படிச்சு கொஞ்சம் ஏமாறாம இருக்கலாமேன்னு சில நேரங்கள் நினைத்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே திடீர் யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. சந்திரனும் செவ்வாயும் லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு, ஜெயிச்சு காட்டுவீங்க. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் புதுசு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மொபைல் போனும் புதுசு வாங்குவீங்க. எதிர்பார்த்த தொகையும் கையில கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலேயும் நீங்க பெருமையாக இன்னைக்கு பேசப்படுவீங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மதியம் ஒரு மணிக்குள்ளார எல்லா வேலைகளையும் பார்க்கறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, துள்ளி குதித்து ஓடி பிடித்து விளையாடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எத்தனை வயதானாலும் அது உடம்புக்கு தான், மனசுக்கெல்லாம் வயசு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் சுறுசுறுப்பாக இளமையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால புது பதவிகள் பொறுப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி எங்க போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்குங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய சொந்த பந்தங்களையும் இன்றைய தினம் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். புதுசா ஏதாவது ஒப்பந்தம் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போறதா இருந்தா கூட அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக முடியுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தானத்துல உத்தியோகஸ்தானாதிபதி சந்திரன் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அலுவலகத்துல மரியாதை கூடும். இன்றைய தினத்துல வந்து சின்ன சின்ன சலுகைகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் நேர்வழியில் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போட்டோம், ஆனா என் அடிமனசுல என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன். நான் வந்து என்னை மாத்திக்க மாட்டேன். என் வழி தனி வழி, எப்பவுமே ஒரே வழின்னு சொல்லிக்கிட்டு எங்கும் எப்பொழுதும் நேர்பாதையில் பயணிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் இருக்குது. உறவினர்களாலும் இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. மனசுக்கு பிடித்தமானவர்களையும் இன்னைக்கு சந்திப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. சகோதர வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால ரொம்ப வருஷமா தள்ளி போன சில வேலைகள் அதெல்லாம் இன்னைக்கு சீக்கிரமாகவும் முடியுங்க. அதே போல கேது உங்களுக்கு வலுவா உட்கார்ந்திருக்கிறார். அதனால வியாபாரம் இன்னைக்கு சூடு பிடிக்கும், பற்று வரவு நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பேர் இருக்குதுங்க. ஆனா மறைமுக எதிர்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு இன்னைக்கு நீங்க முன்னோக்கி போவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மிதித்து முன்னேறி வரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆன்மீகம், அரசியல், தத்துவம்னு அனைத்து விஷயங்களையும் நீங்க பேசுவீங்க. ஆனா சொந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லிக்க முடியாம இருக்கிறமேன்னு சில நேரங்களில் தனிமையிலும் தவிப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தனுசு, அதாவது மூல நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் நண்பகல் இருந்து எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரம் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அவசரப்படாதீங்க.
உத்தியோகத்துல கூட மறைமுக எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும். போட்டி பொறாமையும் ஒரு பக்கம் இருக்குங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் வெளியார்கிட்ட யார்கிட்டையும் சொல்லிக்காதீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் பண விஷயமாக யார்கிட்டையும் எதுலையும் கையெழுத்து போடாதீங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை புன்னகை பூத்த முகத்துடன் நண்பர்களைப் போல சிநேக பார்வையுடன் பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அந்த மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அதனால எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கும். புது ரக ஆடை அணிகலன்கள் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி வியாபாரம் கூட இன்னைக்கு பரபரப்பாக இருக்கும். பங்குதாரர்கள் பிரச்சனை மட்டும் கொஞ்சம் லேசா தலை தூக்குங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமா வருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே இருக்குங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். அதனால விலை உயர்ந்த வெள்ளி உடைமைகள், நாணயங்கள், பாத்திரங்கள் அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளி ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. உங்க ராசியை செவ்வாயும் பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, ஆபத்துல சிக்கியிருந்தப்ப நமக்கு உறுதுணையா இருந்தவங்க, உதவிகரமாக இருந்தவங்க, கீழே விழுந்தப்ப நமக்கு கை கொடுத்து தூக்கி விட்டவங்க, இவங்களையெல்லாம் எப்போதுமே மறக்காம அடிமனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு ஆண்டவனை கும்பிடுற மாதிரி கும்பிடக்கூடிய நன்றிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால அதிகார பதவியில் இருக்கிறுடைய அறிமுகமும் அவங்களால சில நல்லதும் இன்றைய தினத்துல உங்களுக்கு நடக்கும், கிடைக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கும் மாறுங்க.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகலுக்கு பின்னர் அருமையாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நாள் முழுக்க அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களை, நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் நின்று முதலுதவி செய்யக்கூடியவர்கள், முதலாவதாக உதவக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்க எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. படிப்பு விஷயத்துல அவங்க போக்களை விட்டு பிடிங்க. நீங்க உங்க விருப்பத்தை அவங்க மேல திணிக்காதீங்க. அதே மாதிரி வியாபார விஷயமும் இன்னைக்கு பரவாயில்ல, இருந்தாலும் நினைச்ச அளவுக்கு லாபம் இல்லையேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்படுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல பேரு உங்களுக்கு இருக்குது. வேலை சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. ஆனா செலவுகளை கட்டுப்படுத்த முடியலையேன்னு ஒரு ஆதங்கம் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறை போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அருமையாக இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் வரைக்கும் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.